மூணாவது போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறை வடிவே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி/
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி/
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி/
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி/
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி/
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி/
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
எல்லாரும் கையில் கொஞ்சம் தாமரை இதழ், மல்லிகைப்பூ, கொஞ்சம் வில்வ இலை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதுலேருந்தே எடுத்துக்கோங்க. துளசியும் வச்சுக்கோங்க. எல்லாரும் ஆளு கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. அதுலேருந்தே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு கடைசியாக போடணும். வில்வேலை அதிலே தான் இருக்குது, அதிலே தான் இருக்குது. வில்வேலை அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு வில்வேலையே ஒரு கோடி வில்வேலைக்கு சமம். எடுத்துக்கிட்டீங்களா? கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. தா தாமரை இல்லை, இல்லை தாமரை இதழ், அந்த ரோஜா இதழ், ரோஜா இதழ், ரோஜா இதழ். ம் கையில் வச்சு மூடிக்கோங்க. கண்ணை மூடி பிரார்த்தனை, உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனைகளை வைங்க. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகிராம் சுரத்குமார், உமது பாதம் பணிந்து கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும், இந்த யோகிராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும், இன்று வர முடியாமல் போன அத்தனை நேயர்களுக்கும், இனி வர இருக்கிற அத்தனை பேருக்கும், இந்த உலக மக்கள் யாவருக்கும் யாதொரு நொம்பலமும் இல்லாமல், யாதொரு கஷ்டமும் இல்லாமல், யாதொரு நோய் நொடிகளும் இல்லாமல், யாதொரு துன்பமும் இல்லாமல், யாதொரு கடன் பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த ஒரு மன துயரமும் இல்லாமல் எல்லாரையும் காத்தருள வேண்டும் அப்பா. உங்களையே நம்பி நாங்கள் எல்லோரும் வாழ்ந்து வருகிறோம் ஐயா. உங்கள் பாதத்தில் பணிந்து கெஞ்சி கேட்கிறோம். உங்கள் பாதமே கதியென அடிபணிந்து கேட்கிறோம் ஐயா. எல்லோருடைய துன்பங்களையும், எல்லோருடைய வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளையும், எல்லோருடைய குழந்தைகளையும், எல்லோருடைய கணவனையும் மனைவியையும், வீட்டில் இருக்கும் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் அனைவரையும் இந்த உலக மக்கள் யாவரையும் காத்தருளணும் ஐயா. எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும், எல்லா கடன்களையும், கஷ்டங்களையும், துன்பங்களையும், நோய்களையும், பிரச்சனைகளையும், குழந்தைகளால் ஏற்படுகின்ற மன துயரங்களையும், கணவர்களால் ஏற்படுகின்ற மன துயரங்களையும், வீட்டில் மற்ற மனைவிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோருடைய பிரச்சனைகளையும் காப்பாற்ற வேண்டும் ஐயா. யாதொரு நொம்பலமும் இல்லாமல், யாதொரு துயரமும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்வா எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிக்கணும் பகவானே. உங்கள் பாதம் பணிந்து உங்கள் ச உங்கள் பாதத்திலே சரணாகதி அடைந்து கெஞ்சி பிரார்த்தித்து கேட்கிறோம் பகவானே. ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் உங்களை அறிந்து கொண்டோம். உங்களை பாதம் பணிந்து கெஞ்சி கேட்கிறோம் பகவானே. இந்த கணம் முதல் எங்கள் வாழ்வில் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா இன்பமும் எல்லா நிறைவும் பெற்று நாங்கள் வளமோடு அருளோடு நலமோடு வாழ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஆகிய நீங்கள் எங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குருநாதர். போடும்.